Angam unadhu angam மிருதங்கம் அது தங்கம், சங்கம் தமிழ்ச் சங்கம் பூங்குயில் பண்பாடுது, உன்னை கண்டு பூமியில் நின்றாடுது. அங்கம் உனதங்கம் மிருதங்கம் அது தங்கம், சங்கம் தமிழ்ச் சங்கம் பூங்குயில் பண்பாடுது, உன்னை கண்டு பூமியில் நின்றாடுது. அள்ளித் தழுவும் பள்ளிக்குயிலே, அள்ளித் தழுவும் பள்ளிக்குயிலே, முத்தங்களின் சத்தங்களில் பண்பாடிடும் தேனே. அங்கம் உனதங்கம் மிருதங்கம் அது தங்கம், சங்கம் தமிழ்ச் சங்கம் பூங்குயில் பண்பாடுது, உன்னை கண்டு பூமியும் நின்றாடுது. போதை தெளிந்த பின்னும் கால் வழுக்கி பூவில் விழுந்து விட்டேன், தூக்கி நிறுத்த வந்தேன் தொட்டவுடன் தோளில் விழுந்து விட்டேன். போதை தெளிந்த பின்னும் கால் வழுக்கி பூவில் விழுந்து விட்டேன், தூக்கி நிறுத்த வந்தேன் தொட்டவுடன் தோளில் விழுந்து விட்டேன். கண்ணுக்குள்ளே கப்பல் விட்டேன், பெண்ணுக்குள்ளே பட்டம் விட்டேன், அட உன் பேர் சொல்லி சொல்லி என் பேரினை நான் மறந்தேன். அங்கம் உனதங்கம் மிருதங்கம் அது தங்கம், சங்கம் தமிழ்ச் சங்கம் பூங்குயில் பண்பாடுது, உன்னை கண்டு பூமியும் நின்றாடுது. காதல் பிறந்து விட்டால் பெண்மை அதை காட்டி கொடுப்பதில்லை, பூக்கள் திறந்து கொண்டால் வண்டுக்கெல்லாம் ஓலை வரைவதில்லை. சொல்லிவிட்டால் துக்கம் இல்லை, வெட்கப்பட்டால் சொர்க்கம் இல்லை, நான் கண்ணால் சொன்னால் பாவம் தன்னால் ஏன் புரியவில்லை. அங்கம் உனதங்கம் மிருதங்கம் அது தங்கம், சங்கம் தமிழ்ச் சங்கம் பூங்குயில் பண்பாடுது, உன்னை கண்டு பூமியும் நின்றாடுது. அள்ளித் தழுவும் பள்ளிக்குயிலே, முத்தங்களின் சத்தங்களில் பண்பாடிடும் தேனே. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ.
அன்பு குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுது பட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுது பட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ? மாற்றம் காண்பதுண்டோ? தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? அன்பு குறைவதுண்டோ? கால்கள் இல்லாமல் வெண்மதி வானில் தவழ்ந்து வரவில்லையா? கால்கள் இல்லாமல் வெண்மதி வானில் தவழ்ந்து வரவில்லையா? இரு கைகள் இல்லாமல் மலர்களை அணைத்தே காதல் தரவில்லையா? காதல் தரவில்லையா? தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? அன்பு குறைவதுண்டோ? காலம் பகைத்தாலும் கணவர் பணி செய்து காதல் உறவாடுவேன். காலம் பகைத்தாலும் கணவர் பணி செய்து காதல் உறவாடுவேன். உயிர் மானம் பெரிதென்று வாழும் குலமாதர் வாழ்வின் சுவை கூறுவேன். வாழ்வின் சுவை கூறுவேன். தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? அன்பு குறைவதுண்டோ?